சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்லவல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நளினாசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வப்பேரே சகல கலாவல்லியே. அன்பிற்கினிய ஆருயிர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மனம் கனிந்த அன்பும் வாழ்த்துக்களும் நன்றியும் வணக்கமும். இன்றைக்கு ஒரு நன்னாள். இரண்டாம் படைவீடாகிய திருச்செந்தூரிலே இன்றைக்கு 16 ஆண்டுகள் கழித்து குடமுழுக்கு நடந்திருக்கிறது. ஆகவே அது தொடர்பாக ஒரு திருப்புகழை சொல்லி இந்த பாடலை தொடங்கலாம் என்று இருக்கிறேன். விரல் மாற நைந்து மலர்வாழி சிந்த மிகவானில் இந்து மெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற குரமாதர் குன்றில் உரைபேதை கொண்ட குடிதான துன்ப மயல் தீர குளிர்மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மரிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாழா மலைமாவு செந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் இறைந்த அதிதீரா அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. ஆறு படை வீடுகளை பற்றியும் அருணகிரிநாத பெருமான் அற்புதமான திருப்புகழ் எழுதியிருக்கிறார். இந்த திருப்புகழ் திருச்செந்தூரை பற்றியது. அன்பு நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற செய்யுள் எண் 37. இதிலே ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வருகிறது. நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்முடைய அகப்பகை 6 இருக்கிறது. அந்த ஆறில ரொம்ப மோஸ்ட் ப்ரிடாமினன்ட் எதுனாக்க காமம் தான். மற்ற எல்லாம் நம்முடைய கண்களை மறைக்கும், அறிவை மறைக்கும், நம்மை செயல்விடாமல் செய்யும் அல்லது நல்லெண்ண செய்யாமல் தடுக்கும். இருந்தாலும் காமம் என்பது இப்ப இது எப்படின்னா, இப்போ ஒரு தேள் கடிக்குது, நம்ம மீண்டும் போய் தேளை கடிக்கிற மாதிரி அதுகிட்ட போய் பழக மாட்டோம். இப்ப ஒரு குடிகாரன் என்ன பண்றான், குடிச்சான்னா அவன் நினைவழக்கிறான். ஆனாலும் அவன் நினைவு வந்த பிறகு ஐயோ நம்ம தப்பா நடந்துகிட்டேன்னு நினைச்சாலும் மீண்டும் மீண்டும் அந்த தவறை செய்வதை போல காமமானது எப்படின்னாக்க, நாம் அதில் ஈடுபட்டு விட்டோம் என்று சொன்னால் நம்மால் அதிலிருந்து மீள முடியாது, நம்மை அந்த துன்பக்கடலிலே ஆழ்த்தும். ஏனென்றால் அந்த பெண்கள் எப்படி ரெண்டு சொல்றாரு, அவர்கள் பேசுகிற சொல் அவ்வளவு இனிமையான சொல், கற்கண்டை போன்ற சொற்கள், கற்கண்டை தின்று பேசுறாங்க அப்படின்னு ஒண்ணு, அவங்க பேச்சே கற்கண்டு போன்ற இனிமை உடையது. ரெண்டாவது, அவங்க they are very slender and beautiful, ரொம்ப டெம்டிங்லி பியூட்டிஃபுல். கண்டு உண்ட சொல்லியர் மெல்லியர். கண்டுன்னா கற்கண்டு, கற்கண்டு உண்டதை பேசுகின்றதை போல இனிமையா பேசுறவங்க, அல்லது அவர்களுடைய பேச்சே கற்கண்டு போன்ற இனிமை உடையது. அவர்கள் மெல்லியர்கள், நல்ல they look very slender, tender and so enchantingly beautiful. காம காம கலவி கள்ளை மொண்டு உண்டு அயர்கினும் வேல் மறவேன். அவங்க காம கலவி, அந்த ஈராட்டிக் பிளஷர் இருக்கே, அது ஒரு கல்லு மாதிரி, போதை மாதிரி. அந்த போதை என்ன பண்றான் அவன், கண்ணாபின்னான்னு குடிக்கிறான். அதாவது ஒரு மனம் போனபடி அளவே இல்லாமல் குடிக்கிறான். குடிக்கிற பொழுது என்ன ஆகுதுன்னா தன்னை மறந்த ஒரு நிலை வருகிறது. அப்ப என்ன ஆகும், இப்ப அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னாக்க ஒரு குடிச்சவன் வந்து ஏன் அது மீண்டும் ஈடு விடுறானாக்க, அவனுக்கு அதுல தன்னை மறந்த ஒரு இன்பம் இருக்கிறது. உலகத்திலே எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியேன்னு பாடுறாரு அருணகிரிநாதர். அப்ப ஞானிகள் வந்து முழு கிணறையும் தாண்டியவங்க. அவங்களுக்கு தான் என்கின்ற உணர்வே கிடையாது. எப்பொழுதும் அந்த அந்த நிலை மறந்து இறைவனோடு ஐக்கியப்பட்டவர்கள், ஒன்றாக இருக்கிறவர்கள். ஆனா இவங்க எப்படின்னாக்க தண்ணி போடுறப்ப மட்டும் தன்னை மறந்த ஒரு சுகம் இருக்கும். அந்த போதை இருக்கே, அந்த போதையில தான் என்ன செய்கிறோம் என்றும் தெரியாது அவனுக்கு. மனுஷனுக்கும் கம்பத்துக்கும் தெரியாது. நடக்கிறேன்னு சொல்லி போய் கம்பத்துல அவன் மோதுவான், பள்ளத்துல கீழே விழுவான். ஆனாலும் அவன் மீண்டும் மீண்டும் நினைவு வந்த போது அது தப்புன்னு தெரிஞ்சாலும் அது விடாமல் செய்வான். அதை போல இந்த கற்கண்டை போன்ற இனிமையுடைய சொற்களை பேசுகின்ற மெல்லியர்களாகிய இந்த பெண்களினுடைய அந்த காமமாகிய கலவி சுகத்திலே அது ஒரு கல் போன்ற இனிமை தருகின்றது. அதை மொண்டு உண்டு அயர்கினும். இப்ப குடிகாரன் என்ன பண்ணுவானாக்க, அவன் வந்து குடிச்சிட்டு பேசக்கூடாததெல்லாம் பேசுவான். ஆனா இவர் வந்து காம கலவிக்கள்ளை குடிகாரன் போல ஒரு மனம் போனபடி எவ்வளவு அவர் வந்து அந்த இன்பத்தில் ஈடுபட்டாலும் அவருடைய அந்த பிறவி இயல்பாகிய முருகன்பால் கொண்ட பக்தி இருக்கே, அதனால் அவருடைய வேல் மறக்காது. வழுக்கி வீழினும் நின் திருப்பெயரல்லால் அறியேன் மறுமாற்றம் அப்படின்னு சுந்தரர் பாடுறார். இப்ப நம்ம நடந்துகிட்டே இருக்கோம், ஒரு கல் தடுக்குது, ஐயோ அப்படிம்பா நம்ம. ஆனா அவர் வந்து சிவனே அப்படிம்பாரு. இப்ப அதுபோல அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு, வேலும் மயிலும் துணை, வேல் வேல்ங்கிறார். அதுபோல அந்த கண்டு உண்ட சொல்லியர் மெல்லியர் காம கலவிக்கள்ளை மொண்டு உண்டு அயர்கினும், எவ்வளவுதான் அதில் ஈடுபட்டாலும், even if I am immersed in the joy of this erotic pleasure afforded by ஒரு என்சாண்டிங்லி பியூட்டிஃபுல் விமன், நான் யாரை மறக்க மாட்டேன், முருகனுடைய வேலை மறக்க மாட்டேன். வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுது உருகி அழும் போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் என்று சொல்லி சண்முக கவசத்துல பாடுறார். அந்த ஒரு பாம்பன் சுவாமிகள் ஆக்சுவலா சண்முக கவசத்துல இந்த பாடல் வந்து வேலை பற்றி சொல்வதனால ஒரு குறிப்பெடுத்தேன். அந்த சண்முக கவசத்துல எத்தனை விதமா சொல்றாரு பாருங்க. அயில்வேல், திருக்கைவேல், வடிவேல், ஞானவேல், கூர்வேல், பன்னிரு புயன் சயவேல், ஜெயவேல், குன்று எரிந்தவன் கைவேல், பெரும் சக்தி வடிவேல், எம்பிரான் திணிவேல், அருள்வேல், ஓம் ஐம் ரீம் வேல், சஷ்டிநாதன் வேல், நரும்புயன் வேல், ஈராறு அம்பகன் வேல், செஞ்சயவேல், ஞானவீரன் வேல், இகலுடை கரவேல், சங்கரி மருகன் கைவேல், ஈசன் மகன் அருள் திருவேல், வேதபோதகன் வேல், கிரிதுழைத் துழவேல், முத்தையனார் கைவேல் அப்படின்னு பலபடியாக வேலுடைய புகழை சொல்கிறார். வேல் என்பது ஞானத்தினுடைய அடையாளம். அப்ப ஞானம் வந்ததுன்னா காமிக்காது. இப்ப எவ்வளவுதான் இருட்டு இருந்தாலும் இப்போ ஒரு விளக்கத்தனம்னா இருள் மறைஞ்சு போயிடும். ராத்திரி நேரம் எவ்வளவு இருந்தாலும் சூரியன் வந்த உடனே இருள் மறைந்து போயிடும். அது ஏன்னா அந்த இருளை தின்பது சூரியன். அதை போல நம்முடைய அஞ்ஞானமாகிய மாயில் நாம் மூழ்கி இருந்தாலும் முருகனுடைய வேலாகிய ஞான வேல் வந்ததுன்னா எல்லாம் மறைந்து போய்விடும். இவர் வந்து இளமை காலத்திலே அந்த இளமையினுடைய அந்த இன்ப நுகர்ச்சியினுடைய ஆசையினாலே பெண்கள் பின்னாடி திருந்து காம கலவி கள்ளை முண்டு உண்டு அயர்ந்த பொழுதிலும் அது அவருக்கு என்னாச்சுன்னா அந்த பக்தி பித்து இருந்ததுனால அவர் எந்த செஞ்சாலும் அந்த பெண்களோடு போய் இன்பம் நுகர்ந்தாலும் அவர் வேலை மறவாமல் இருந்தார். இப்ப நம்ம அதுக்கெல்லாம் வந்து ஒரு பயிற்சி வேணும். நமக்கு வந்து இடைவிடாது இப்ப காலை எழுந்திரிச்ச உடனே நாம் இரவு என்ன தூக்கத்துல இருந்தாலும் காலை எழுந்திரிச்ச உடனே முருகா என்று சொல்லி எழுந்து பழகணும்னா அது நமக்கு எப்போதும் அது மாறாம ஒரு இன்ஸ்டிங்டிவா வரும். அதை போல இவருக்கு வந்து அந்த பெண்களோடு அனுபவிக்கிற இன்பம் பெரிதாக தோன்றிய போதிலும் அது கள்ளை போன்ற போதை உடையதாக இருந்த போதிலும் அந்த நேரத்திலும் அவருக்கு நன்றே வரினும் தீதே விழைகினும் நான் அறிவது ஒன்றேயுமில்லை என்று அபிராமிப்பட்டர் பாடுறது மாதிரி எந்த நினைவில் இருந்தாலும் அவருக்கு அந்த இறைவனுடைய வேலின் நினைவு இருந்தது என்று சொல்லி அந்த வேலின் பெருமையை பாடுறார். அடுத்து இப்ப 18 ஆண்டுகள் நடந்த போர் வந்து முருகனுக்கும் சூரபன்மனுக்கும் நடந்த பேர். பல எவ்வளவோ அந்த 18 ஆண்டுகள் நடந்தது எத்தனை ஆயிரம் லட்சம் பேர் இறந்து போயிருப்பாங்க. ஏன்னா சூரன் பெரும் படையுடன் மோதினா, முருகன் தேவர்கள் படைகள் மோதினார்கள். அதுல பல பல உயிர்கள் அழிந்தன. அப்ப ரொம்ப காலமா அந்த பிணங்களை தின்பதற்காக ஒரு வயது முதிர்ந்த பேய்களெல்லாம் காத்து கொண்டிருந்தன. இது வந்தவுடன் ஒரே சந்தோஷம். இப்ப நமக்கு வந்து சும்மா திடீர்னு ஏதோ ஒரு பிரியாணி சாப்பிட்டோம்னா சந்தோஷம் மாதிரி அதுக்கு வந்து பிணங்களை சாப்பிடுகின்ற ஒரு சந்தோஷம் இருந்தது. அளவின்றி கொட்டி கிடந்தன. 18 ஆண்டுகள் நடந்த அந்த முருக சூர சம்ஹாரத்திலே பல லட்சக்கணக்கான பிணங்கள் கீழே விழுந்தன. அந்த விழுந்த பேய் அந்த பிணங்களை தின்பதற்காக பல அந்த வயது முதிர்ந்த பேய் கூட்டங்கள் காத்து கொண்டிருந்தன. நல்லா சாப்பிட்டுட்டு விருந்து புடைக்க தின்றுவிட்டு அந்த போர்க்களத்தில் இருந்த முரசை எடுத்து அவங்க அடிக்கிறாங்க. டுன் டுன் டுடுடு டூடு டுடுடுடு டுன் டுன் டுடு டின் டின் என கொட்டி ஆட வெண் சீர் கொன்ற ராவுத்தனே. முது கூழி திரள்னா வயது முதிர்ந்த பேய் கூட்டங்கள். அந்த வயது முதிர்ந்த பேய் கூட்டங்கள் என்ன பண்ணுது? அது வந்து அந்த இறந்து கிடக்கின்ற பிணக்குவியல்களை நன்றாக வயிறு புடைக்க தின்றுவிட்டு போர்க்களங்களில் இருக்கின்ற முரசுகளை அவர்கள் கொட்டி கொண்டு நல்ல ஆட்டம் போடுது. அவர் அதுவாறு ஆட்டம் போடுவதற்கு களமாக அமைத்து கொடுத்தவன் யாரு? முருகன். அவன் யாருன்னா சூர் கொன்ற ராவுத்தனே. இப்ப ராவுத்தன் என்ற சொல் முருகனுக்கு குறிக்கிறது. எப்படின்னாக்க, அந்த காலத்தில் அரபு நாட்டில இருந்து முஸ்லிம்கள் வந்து குதிரை வியாபாரம் பண்ண வருவாங்க. அந்த குதிரை வியாபாரம் பண்ற அவங்கள ராவுத்தர் என்று சொல்கின்ற பழக்கம் இருக்கிறது. அந்த ராவுத்தருங்கிறதுனா இன்றைக்கு நம்ம ஒரு முஸ்லீம்களை நம்ம ராவுத்தர்னு சொல்கின்றோம். மயிலை குதிரையாக வர்ணிக்கின்ற ஒரு இலக்கிய மரபு இருக்கிறது. அதனால மயில் ஏறும் ராவுத்தனே என்று சொல்லி இன்னொரு இடத்துல அருணகிரிநாதர் பாடுறார். அதனால சூரனை கொன்று மயிலாகிய குதிரையின் மேல் வருகின்ற முருகப்பெருமானே என்று பொருள். சூர் கொன்ற ராவுத்தனே. அவன் எப்படிப்பட்டவர்? கண்டு உண்ட சொல்லியர் மெல்லியர் காம கலவிக்கள்ளை மொண்டு உண்டு அயர்கினும் வேல்மரவேன். இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த விதமான ஒரு சென்சரி பிளஷர்ஸ் இருந்தாலும் அந்த நேரத்திலும் முருகனுடைய நினைவானது நெஞ்சத்துக்குள்ளே இருந்தோம் என்றால் அதனால் வருகிற இன்ப துன்பங்கள் இருக்காது, நம்ம ஒட்டாது. இப்ப நம்ம நல்ல எண்ணெயை பூசிக்கிட்டு நாம வந்து தண்ணியில பண்ணாலும் அந்த தண்ணி வந்து ஒட்டாமல் இருப்பதை போல முருகனுடைய நாமம் நெஞ்சிலே இருந்தால் பெண்களுடைய அந்த காம நுகர்ச்சியை நாம் நுகர்ந்து கொண்டிருந்தாலும் நமக்கு அது பாதிப்பு தராது என்று சொல்கின்ற அந்த ஒரு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்றாருனாக்கா, அந்த சூரனுடைய போர்க்களம் நடந்தது. அந்த போர்க்களத்துல பலாயிரக்கணக்கான பிணங்கள் விழுந்தன. அந்த பிணங்களை விருந்து போல உண்ட முதுகூடி திரள் வயது முதிர்ந்த பேய்க்கூட்டங்கள் நன்றாக உண்டுவிட்டு புறக்கிழத்திலே இருந்த அந்த முரசங்களை கொட்டி அவர்கள் ஆடின. அதுபோல் அவர்கள் ஆடுவதற்கு களம் அமைத்து கொடுத்தவன் முருகப்பெருமான். அவன் சூரனை கொன்றவன். ஏனென்றால் சூரர்கள் வந்து என்ன பண்ணாங்க, தேவர்களை ரொம்ப காலமா கொடுமைப்படுத்தி அடிமைப்படுத்தி துன்பப்படுத்தினார்கள். அதனால அந்த அமரர்களுக்கு நல்வாழ்வு தருவதற்காக முருகன் அந்த சூரபன்மனை கொன்று அழித்து அவன் வந்து மயில் மேல் போனான். இப்ப வேலும் மயிலும் இந்த இடத்துல ராவத்தன் எனாக்க மயில் மேல் ஏறுகின்ற அந்த மயில் வீரனின் பொருள். மயில் வீரனாகிய முருகன் இவ்வாறு அவன் சூரபன்மனை கொன்று அமரர்களை விடுவித்து பேய்க்கூட்டங்கள் வந்து விருந்து உண்டு அயர்ந்து ஆடுமாறு சென்ற முருகப்பெருமானுடைய புகழை சொல்கின்ற ஒரு அற்புதமான பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை படிக்கிறேன். கண்டு உண்ட சொல்லியர் மெல்லியர் காமக் கலவி கள்ளை மொண்டு உண்டு அயர்கினும் மறவேன். அந்த பாட்டு பொருள் சொல்லிடுறேன். கற்கண்டை உண்டது போன்ற இனிய சொல்லை உடையவர்களும் மென்மை உடையவர்களுமாகிய மகளிர்பால் காம உணர்ச்சியினால் பெரும் கலவி இன்பமாகிய கள்ளை எல்லையின்றி மேற்கொண்டு நுகர்ந்து யான் செய்ய வேண்டிய கடமைகளை மறந்தாலும் உன் வேலை மட்டும் நான் மறக்க மாட்டேன். கற்கண்டை உண்டது போன்ற இனிய சொல்லை உடையவர்களும் மென்மை உடையவர்களுமாகிய மகளிர்பால் காம உணர்ச்சியினால் பெரும் கலவி இன்பமாகிய கள்ளை எல்லையின்றி மேற்கொண்டு நுகர்ந்து யான் செய்ய வேண்டிய கடமைகளை மறந்தாலும் உன் வேலை மட்டும் நான் மறக்க மாட்டேன். முதிய பேய்க்கூட்டங்கள் தமக்கு விருந்து உணவு கிடைத்த மகிழ்ச்சியினால் டுண்டுன் டுடுடுடு என்று ஒலி எழும்படியாக முரசுகளை கொட்டிக்கொண்டு கூத்தாடும்படி கொடிய சூரனை போர்க்களத்தில் சங்காரம் செய்த மயிலாகிய குதிரையை நடத்தும் ராவுத்தனே. கண்டு உண்ட சொல்னா கற்கண்டை போன்ற இனிமையுடைய சொல், மெல்லியர் மேல் கொண்ட காமம், அந்த காமத்தினால் கலவி, அவரோடு கூடுதலால் வருகின்ற இன்பம் அப்படி என்று அவர் அளவின்றி மனம் போனபடி நுகர்ந்தார். அப்படி பண்ணாலும் அந்த நேரத்திலும் வேலை மறவாமல் இருந்தார். கூழினா பேய், சூர்னா சூரன், ராவுத்தன்னா குதிரை வீரன். ஆக இப்படி அந்த பாடல் கண்டு உண்ட சொல்லியர் மெல்லியர் காம கலவி கள்ளை மொண்டு உண்டு அயர்கினும் வேல்மறவேன் முது கூழி திரள் திரள் டுண்டுன் டுடுடுடு டூடு டுடுடுடு டுண்டு டுண்டு டிண்டன் எனக் கொட்டி ஆட வெஞ்சீர் கொன்ற ராவுத்தனே என்கின்ற ஒரு பொருளிலே வருகிறது. ஒரு அற்புதமான பாடல். இன்றைக்கு திருச்செந்தூர்ல தான் அந்த நடந்தது. அந்த பாடல் சொன்ன மாதிரி விரல் மாறனை இந்த சொன்னது மாதிரி அந்த வேலுடைய பெருமை சொல்கின்ற பாடல். முருகனுடைய அந்த பக்தி பித்தினாலே அருணகிரிநாத பெருமான் பெண்கள் பால் கொண்ட மையல் இருந்த பொழுதிலும் அவர் நெஞ்சில் முருகனுடைய அந்த வேலின் நினைவு என்றும் இருந்ததனாலே அவர் அந்த காமமாகிய அந்த துன்பத்திலே இருந்து மீண்டு முருகனோடு ஒன்று கலந்த ஒரு விஷயம். அதுபோல நாமும் முருகனுடைய திருநாமத்தையோ, ஏன்னா சொல்லுனா மறக்காது நமச்சிவாய் என்று சொன்னதை போல எதை மறந்தாலும் முருகனுடைய இறைவனுடைய பெயரை நாம் திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருந்தால் அது நம்முடைய உள்ளத்திலே அது ஆணி அடித்தது போல பதிந்துவிடும். அதுவே நம்மை எல்லா துன்பங்களிலிருந்து காக்கும். ஆகவே முருகனுடைய திருநாமம் நம் அனைவருக்கும் நலமும் எல்லா இன்பங்களும் அருளட்டும், அவனோடு கலக்கின்ற பேரின்பத்தையும் அருளட்டும் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த பாட்டினுடைய பொருளை நிறைவு செய்கிறேன்.
அருமை, இன்ட்ரெஸ்டிங்.
நல்ல பாடல், நல்ல பாடல்.